Hi, welcome to Relax our channel.
ஆ.
எல்லாம் பேசுறேன்.
அவர் சேனல் அவர் சேனலாமா? சரி.
அவர்னா எங்களுடைய தானே அர்த்தம், அவர்னா உங்களுடையதா?
ஆ சரி, நாங்கள் இப்படிலாம் பேசுறது இல்லையா, தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பேசுகிறோம், வேற ஒன்றும் இல்லை.
புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ரெடி?
ம்.
ஆ ரெடி. நீ ஆ சரி, ரெடி ரெடி சொல்லு.
சொல்லுவாப்பா. ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஓகே.
ஆ
ம். Hi, welcome to Relax our channel. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்க்குறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாகவே வந்து எங்களுக்கே வந்து தோணிட்டு இருந்துச்சுங்க இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ம். இந்த மாதிரி என்ன செய்யலாம்?
நீ இடையில பூத்து குழப்பாத மாமா, நீ நீ கம்மு நேரு, அவங்களே எதுவும் நினைக்கலன்னு நீ கூட பூத்து பூத்து பேசிட்டு இருக்கிற.
அட இல்லை பாப்பா, அப்படி இல்லை பாப்பா, நீ மொட்டையா சொல்லக்கூடாது, ஜனங்க என்ன நினைப்பாங்க.
சரி கம்முன்னு இரு. இந்த மாதிரி வந்து சரி ஒன்று நான் சொல்லலை, அதுதான் வருது.
ஆ ஆ ஆ ஆ சரி, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆ ஜஸ்ட்டு
நான் என்ன பண்ணிட்டு இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு நீ கம்முன்னு இரு, அது ட்விஸ்ட்டு. இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம்.
ஆ
அதுக்கான ஐடியா இப்போ தான் தோணி இருக்கு. அது திடீர்னு திடீர்னு அது என்ன ஞான உதயம், ஆ ஞான உதயம் பிறகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிறந்திருக்கு.
ஆமாம், திடீர்னு.
அது இல்லாமல் நம்ம உறவுகள் வந்து நம்ம வீடியோ போட ஆரம்பித்த புதுசில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வரலைங்க, முன்ன வந்து ப அது கொஞ்சம் கொஞ்ச நாள் இருக்கும், ஒரு ஒரு வருஷமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கேட்டிருந்தாங்க. ம் ம்
ஸ்டார்டிங்கில் கேட்டிருந்தீங்க. அதனால் இப்போ எங்களுக்கு திடீர்னு தோணுச்சுங்க, அதனால் பண்ண போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ.
ம் சேலஞ்ச் வீடியோ
என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாலாம் இல்லைங்க, சின்ன சேலஞ்ச் தான்.
சின்னது தான், ஆனால் பார்க்கலாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரிப்பு சேலஞ்சு. நான் வந்து மாமாவை சிரிக்க வச்சேன் அப்படின்னா மாமா வந்து என்னைய தூக்கணும்.
ஆ மூணு தடவை சிரிக்க வைக்கணும்.
ம் இதுவே மாமா என்னை சிரிக்க வச்சா நான் மாமாவை தூக்குவேன்.
ஆ ஆ
நான் மாமாவை தூக்கிக்கிறது நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் அசால்ட்டாக தூக்கிடுவேன். இதுவே நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா இவர் என்னையை தூக்கணும். அதுதான் எவ்வளவுன்னு தெரியல.
மூஞ்சி இப்படி சுண்டு வேலை தூக்கி வீசுறேன் பாரு.
ஆணியே பிடிங்கிருவியப்பா. சரி பார்க்கலாங்களா?
ம் சரி, பார்க்கலாங்களா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாங்களா? ரெடி, வாங்க.
இங்கேயே தான் கொண்டு வரீங்களா?
இங்கே தான் கொண்டு இங்கேயும்
எல்லாரும் சொல்கிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறோம்.
எல்லாரும் சொல்கிறத நாங்களும் சொல்கிறோம். ஆ சரி, ஓகே.
அவ்வளோதான். ஓகேவா?
ம் சரியா?
ம்
சரி, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பா நம்ம திவுக்குட்டி வந்து நான் சிரிக்க வைக்கணும்.
ம் ஸ்டார்ட். ஓகேவா?
ரெடியா?
Three times ஃபஸ்ட்டு.
three times பார்த்துக்குங்க, பார்த்துக்க.
ம் பல்ல காட்டினா தான் அவுட்டு, சும்மா சிரிச்சாலும் அவுட்டு இல்லை.
கேமராமேன் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பல்ல காட்டணும், பல்லு தெரியணும்.
பல்ல க பல்லு நான் கருப்பாக்கிறதுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல.
ம்
சரியா?
நீ தான் ஸ்டார்ட் பண்ணு.
சரி, ready ready one two three start.
ஆ
மூஞ்ச பார்த்தீங்கன்னா தான் பாப்பா சிரிக்க முடியும். மூஞ்ச பார்க்கணுமில்ல, ஏன் என்ன அப்படி இப்படின்ட்டு இருந்தால் அதை எப்படி சிரிக்க வைக்க முடியும்?
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஆ சரி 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 சரி.
ரெடியா?
ம்
Ready one two three start.
உனக்கு மூஞ்ச பார்த்தாலே சிரிப்பு.
சரி, இன்னொரு time.
ஓகேவா?
Ready ready one two three start.
நீ வீட்டுல பண்றதெல்லாம் இங்க வந்து பண்ணி திரும்பி காமிச்சிட்டு இருக்கிற.
அதெல்லாம் கிடையாது, சிரிக்க வைக்கணும்னு சொன்னா சிரிக்க வேணாம்ல. ரெடியா? Ready ready one two three start.
ஆ சரி ரெடி. ம் அது எதுக்கு வாய் அப்படி போகுது உனக்கு?
மூணு டைம் சிரிச்சுட்டாங்க, மூணு டைம் சிரிச்சுட்டாங்க.
சரி ஓகே அடுத்து.
நான் தான் ஜெயிச்சேன்.
ஆ கிசுக்கு நானே நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஆ சரி ஓகே. ஆ
நானே ஜெயிச்சது வந்துட்டு அப்புறம் யார் தூக்குவா?
ம் சரி ஓகே.
சரி சரி ஓகே. ம் ம் ஆ சரி ஓகே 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 ரெடியா?
சிரிச்சதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. அது ரொம்ப நேரம் வந்து டைம் டாவு. என்னைக்கு கை என்னைக்கு நான் பத்து அஞ்சு அன்றரை வரை பத்து.
ஆ ஏழு என்ன நீ?
ஆமாம், அது டைமே விட்டுருக்குல்ல.
ஆ சரி சரி சரி
நான் உடனே சிரிச்சு நீ ரொம்ப நேரம் பார்த்துட்டா இருக்க முடியுமா?
சரி நெக்ஸ்ட் டைம் பாரு, வாட்ச் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கிறேன்.
Ready one two three ஸ்டார்ட்.
என்னை பார், யோகம் வரும்.
ஏ என்ன பேசுறீங்க? அதெல்லாம்
அவுட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சு. செகண்ட் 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 அதெல்லாம் இல்லை, நீ நீ பல்ல கடிச்சியா?
பாப்பா நான் ம நான் பண்ணதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆ சரி ம் சரி சரி சரி.
இல்லை இல்லை, நான் என்னமோ பண்ணிட்டு போறேன்.
இதெல்லாம் வந்து இந்த ஆட்டம் கல்லாட்டம் ஆடுற.
நான் நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், உனக்கு சிரிப்பு வருதா?
ம்
அதுதான் மெயின்.
இன்னும் அப்போ குரங்கு சேட்டை.
ஏதோ ஒண்ணு சிரிச்சியே இல்லையா? ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சு.
வே இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னும் அப்போ பயப்படுத்துற மாதிரி சிரிக்க வைக்கிற.
சிரிப்புன்னு வந்தா எப்படி வேணாலும் சிரிக்க வைக்கலாம். டச் பண்ணக்கூடாது, கை பண்ணக்கூடாது, உன்னை சிரிப்பு பண்ணக்கூடாது, இங்க கக்கையில எல்லாம் சிரிப்பு பண்ண கூடாது.
ம் கக்கையிலையா? சரி ரைட்டு ஓகே. மூணாவது டைமு.
ஆ ஓகே, மூணா மூணு பாயிண்ட் தான் இருக்குது.
ம் ஆ நான் மூணு டைம் ஜெயிக்க வச்சுட்டு நான் மூணு டைம் மறுபடியும் அவ்வளோதான்.
நீ என்னை தூக்கணும். ம் ம் சரி ஓகே. ம்
பதிலுக்கு பதில் முடிஞ்சுது. சிரிக்க வச்சு பக்கத்தில் வந்து வாய் கடிக்கிற மாதிரி வந்தால் சிரிக்க வர.
இதுக்கு பேர் தான் ரொமான்ஸுங்கிறது.
பாப்பா வந்தீங்கன்னா நான் பண்ணுறதையே திருப்பி என்ன நான் போட்ட பிட்ட எனக்கே திருப்பி போட்டுருச்சு.
பின்ன வந்து என்ன சொல்றது, புருஷன் பொண்டாட்டின்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு சொல்றது கரெக்டா இல்லைங்களா?
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அவர் என்ன பண்ணாரோ அதை நான் அப்படியே திருப்பி பண்ணிட்டேன். நீ எத்தனை தடவை இப்படி யோசிக்கிற?
ஆ சரி ஓகே ஓகே ஓகே. ஆ சரி ஓகே.
ஆ சரி வா, எந்திரிச்சு வந்து சுத்து வா. ஆ ம்
நானும் மூணு தடவை சிரிக்க வச்சுட்டேன். ஆ பார்த்தீங்கன்னா நானும் ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டோம்.
ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நம்ம தூக்கம்.
ஆ அப்புறம் ரெண்டு பேருமே தூக்கிதான் ஆகணும்.
இப்போ நான் வந்து நம்ம திவுக்குட்டி நான் தூக்க போகிறேன்.
ஆ
திவுக்குட்டி வந்து என்னை தூக்க போகிறாங்க. ஓகேங்களா?
ஆ ஓகே. ஆ ம்
சரி வாங்க போகலாம். இருங்க மைக் வச்சு வரேன்.
ஓகே ரெடி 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 ரெடி.
மைக் இங்கே வச்சு. ஆ
பார்க்கலாம் எப்படி தூக்குறேன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் திவுக்குட்டி தூக்க போகிறேன்.
ஆ எப்படி தூக்கணுமா?
பார்த்துக்குங்க. எப்படி தூக்கணும், எப்படி எப்படி தூக்கலாம் தூக்கணும்.
இப்படி தூக்கி சுத்தணும்.
ஆ தூக்கி சுத்த நான் வந்துக்கு வா. நான் ஒரு பாடு. அட பைத்தியம் ஏறு.
எனக்கு தெரியுமா நீ தூக்க முடியாதுன்னு.
அட இருவாப்பா, நீ தூக்கு, நீ சார்ஜ் இல்லவாப்பா, சார்ஜ் நில்லாம இது பண்ணிட்டு இருக்கிற. சாய்
கீழே போட்டு பயமா இருக்குது. நான் தான் சொல்லலையே, நீ வா.
பா தூக்கு, நீ சார்ஜ் படுத்தினா தூக்கி இருப்ப.
டான்ஸ் படுத்து தூக்கி இருப்பேன்.
இப்போ நான் படுக்கிறேன் பாரு, பாரு இப்படி படுக்கணுங்க பாரு. ஆ இப்போ வந்து இப்போ வந்து தீவு கூட்டி தூக்க போறாங்க நீ.
நான் எல்லாம் படுத்து தூக்குமா?
ம் ம் ஆ இப்படி தூக்க இப்படி அதுதான் அப்படி தூக்க கணக்கு.
நான் அப்படியெல்லாம் தூக்க மாட்டேன். வா. ஏ அது லேடிஸ் தான் கணக்கு.
Ready, one two three start. ஆ சுத்து. நான் தூக்குறேன் பாரு.
நான் பொம்பளை
ஆ
மாமா எலும்பெல்லாம் அவ்வளவுதான், பூமியே சுத்தி.
என்னால் இப்படித்தான் தூக்க முடியும். இதுக்கே கண்ணு முடியல, புகையெல்லாம் பறக்குது. ஓகே, ஆ ம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஓகேங்க, நம்ம சேலஞ்ச் வீடியோ வந்து சக்சஸ் பண்ணியாச்சு. We all success.
ஐயா success challenge video. Okay, next வீடியோவில் பார்க்கலாம்.
யாருமே இந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணாதீங்க.
ஐயோ எல்லா பக்கம் நரம்பெல்லாம் துளுந்துருமா.
நான் ஈஸியா தூக்கிடுவேன். மாமா இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தூக்கி சுத்துறது.
அது ஓவர் வெயிட்டாக தூக்க முடியல.
ம்
நானும் ஒரு டைம் முயற்சி பண்ணி பார்த்தேன், முடியல.
வெயிட் கம்மியா இருக்கும்போதும் தூக்குறது இல்ல, வெயிட் ஏறினாலும் தூக்குறது இல்ல.
ம்
என்னதான் பண்ணுவ நீ?
உங்க இந்த கையை தூக்க முடியும் நான் பார்த்தியா?
சரி ஓகேங்க, இதே மாதிரி நீங்க வந்து சேலஞ்ச் வீடியோ நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணோம் அப்படின்னா என்ன சேலஞ்ச் வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா நாங்க அதை ட்ரை பண்ணி போடுறோம்.
ம் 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 பாய்.
பாய்.